ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், அக்கா ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கல்யாண நாள் பிறந்தநாள் கொண்டாடும் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அங்கே எங்கள் ஊரில் சரியான மழைப்பா. திருநெல்வேலி மாவட்டம் மழை கொட்டி தீர்த்துட்டு அந்த அளவுக்கு மழை. நான் சின்ன பிள்ளையில இந்த மாதிரிக்கு மழை வந்து நான் வந்து இடையில குளம்லாம் உடைய போகுது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறையா அணைலாம் ரொம்ப நம்பிட்டு அப்படிலாம் சொல்ல கேள்விப்பட்டு இப்போ அதுக்கப்புறம் நான் இப்போ தான் அந்த மழையை வந்து இவ்வளோ மழை அப்படிங்கிறத நான் பார்த்துட்ருக்கேன். அவ்வளோ மழை. அப்புறம் இப்போ எல்லாருக்கும் மழை வந்ததுனால சீசன் காய்ச்சல், ஒரே தலைவலிக்குங்கிறாங்க, மூக்கு அடைச்சிருக்குங்காங்க, தலைவலி காய்ச்சல் எல்லாமே ஆஸ்பத்திரியில் ஃபுல்லாக கூட்டம் தான். என் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லைன்னு கூப்பிட்டு போனால் அங்கே ஏகப்பட்டவர் எனக்கு முன்னாடியே உட்காந்துருக்காங்க. என்னென்னு கேட்டால் எல்லாத்துக்கும் இதான் சீசன் காய்ச்சல். எல்லா ஹாஸ்பிட்டலும் ஃபுல்லாக ஆட்கள் தான், அவ்வளோ சீசன் காய்ச்சல். இப்போ கவனமாக இருந்துக்கோங்க, ஆவி பிடிச்சிக்கோங்க. ஏன்னா ஆவி பிடிச்சா அந்த ஜலதோஷம் கொஞ்சம் நம்மளை விட்டு போயிடும். நாங்கள் வந்து வேப்பிலை இருக்குல்ல, வேப்பிலை மஞ்சள் பொடி போட்டு ஆவி பிடிப்போம். ஏன்னா அதுதான் நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த ஆவி, அந்த வேப்பிலை வந்து கிருமி வந்து சாவடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, வேப்பிலையும் மஞ்சளும் போட்டு ஆவி பிடிக்கும்போது நமக்கு வந்து கெட்ட நீர்கள் வெளியில் வரும்னு எங்கள் பெரியவங்க சொல்லி தந்திருக்காங்க. அதனால் நான் எப்போவுமே அதான் பண்ணுவேன். அதே மாதிரி வேப்பிலை மஞ்சள் பொடியெலாம் போட்டு ஆவி பிடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஜலதோஷம் விட்டுரும். மூக்கடைப்பு இருக்கிறனால தான் நமக்கு வந்து காய்ச்சல் வர மாதிரிக்கே வருது. அதனால் வீட்லேயும் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. மாத்திரை தின்னு தின்னு இந்த வயிற்றுல எவ்வளோ தான் மாத்திரை சாப்பிட சொல்லுங்கள். இப்போ சுகரு ப்ரெஷரு அது எல்லாமே எல்லாருக்கும் இருக்குது. அதுக்கு மாத்திரை போடவா, இவங்க தர காய்ச்சல் சளின்னு அதுக்கு மாத்திரை போடவா? அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எது தெரிஞ்சதோ தெரிகிறத நம்ம செஞ்சுக்கணும். ஓகேவா? அதனால் ஆவி பிடிங்க. எனக்கு நான் அப்படி தான் பிடிச்சேன் ஃபஸ்ட்டு. என் தங்கச்சி அப்படி தான் பிடிச்சா. ஆவி பிடிச்சோன்னா பரவாயில்லாம ஆயிடுச்சு. அதனால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆவி பிடிச்சிக்கோங்க. மழை பயங்கரமாக இருக்குது. நேற்று நான் லைவில் சொல்லியிருந்தேன், 3 to 4 அக்கா லைவ் வருவேன் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, புது புது கலெக்ஷன் வருதுன்னு சொன்னேன். சொன்னது உண்மை தான். ஆனால் இப்போ மழையானால, மழை பயங்கரமாக இருக்கனால ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு முன்ன பின்ன ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால் வீட்டில் இருக்கிறத நான் போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு ஆர்டர் கொடுங்க இந்த அக்காவுக்கும். இந்த அக்காவும் கஷ்டத்தினால தான் நான் வந்து இந்த இதை எடுத்து நடத்துகிறேன். அதையும் நீங்கள் எனக்காக கொஞ்சம் எனக்கு எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி எனக்கும் ஆதரவு கொடுங்க. ஓகேவா? இன்றைக்கி 3 to 4 வரம்பா. பியூர் காட்டன் நைட்டி இருக்குது, போடுறேன் பாருங்கள், பிடிக்கும் உங்களுக்கு. லைவ் 3 to 4 வரேன், கண்டிப்பாக வாங்க, வந்து எனக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேவா? இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? நான் இன்றைக்கி ஒலைய அடுப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள், சோறு வெந்துட்டுருக்கு.
அடுப்பில் வச்சாச்சு ஒலைய. அரிசி போட்டிருக்கேன், கொதிச்சிட்ருக்கு. இன்றைக்கி வந்து பருப்பு வைக்க போகிறேன். பருப்புனா காய்கறிலாம் போட்டு சாம்பார் வைப்போம், இல்லை பருப்பு குழம்பு வைப்போம். அப்படி இல்லை, தக்காளி, பல்லாரி, நாட்டு உள்ளி, சாரி நாட்டு உள்ளி, மிளகாய், பூண்டு எல்லாம் போட்டு காயப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு ஒரு குக்கரில் ஏற்றிடுவேன். ஏற்றி நல்லா புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றி தாளிச்சிருவேன். இப்போ அது வந்து இப்போ நாங்கள் வந்து தக்காளி பருப்புன்னு சொல்லுவோம் நாங்கள், நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரில. தக்காளி பருப்பு வச்சு மாசி இடிக்க போகிறேன். இன்றைக்கி மீன் வந்துச்சு, ஆனால் சின்ன சின்ன மீனாக இருந்துச்சு. இது மத்தி மீன், அதனால் வாங்கலை. இன்றைக்கி அதான் எங்கள் வீட்டில் சாப்பாடுப்பா. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டி கலெக்ஷன் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கும் ஆர்டர் கொடுங்க இந்த அக்காவுக்கு. ப்ளீஸ் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த அக்காவுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள், ஓகேவா? உங்களே நம்பி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ப்பா. வீட்டுக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து வெளியில் போய் வேலை பார்த்துட்டு வரும்போது எனக்கு அதெல்லாம் தோணவே இல்லை, நம்ம இப்படிலாம் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கை முடியாதனால கனத்த வேலையே பார்க்க முடியாதுன்னு சொல்லலை, வேலை பார்க்கலாம், ஆனால் கனத்த வேலை ஏதாவது கைக்கு ரொம்ப ஒர்க்கு கொடுக்க முடியாது. அதனால தான் சரி அவங்களுக்கு வெளியில் அவங்க போய் வியாபாரத்துக்கு போயிடுவாங்க, கொஞ்சம் துணி எடுத்துகிட்டு அக்கா வந்து வீட்டில் போடுறேன். சரி அவங்க மட்டும் செஞ்சால் நமக்கு வந்து இந்த வியாபாரம் புதுசாக தானே பண்ணுறோம், அதனால் வாடகை, வீட்டு வாடகை இருக்குது, கரண்ட்டு பில்லு இருக்குது, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் சரி நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணுன்னு நான் சாதாரணமாக தான் யூடியூப் ஆரம்பித்தேன். இப்போ வந்து நான் எதனால் இதை போடுறேன்னா என்னோடய கஷ்டத்தினால தான். சரி நம்மளும் போட்டு பார்ப்போம், போகும், நமக்கும் ஆதரவு தர மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் போட்டுட்ருக்கேன். இந்த அக்காவுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள், உங்களையும் நம்பி தான் போட்டுட்ருக்கேன்ப்பா. ப்ளீஸ். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். கண்டிப்பாக 3 to 4 live வாங்க, ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும்.